பதினெட்டாம் நூற்றாண்டுல பிரெஞ்சுக்காரங்க ராட்சத பலூனை கண்டுபிடிச்சி பூமியிலிருந்து இருபத்தையாயிரம் அடி மேல பறந்து உலக சாதனை படைச்சாங்க. அந்த சாதனையை எப்படியாவது முறியடிக்கணும்னு பிரிட்டிஷ்காரங்க ஒரு ராட்சத பலூனை கண்டுபிடிச்சி மேல பறக்குறாங்க. பூமிக்கும் ஸ்பேஸ்க்கும் மொத்தம் அஞ்சு லெவல் அட்மாஸ்பியரிக் லெவல் லேயர் இருக்கு. ட்ரோபோஸ்பியர், ஸ்ட்ராட்டோஸ்பியர், மீசோஸ்பியர், தெர்மோஸ்பியர், அப்புறம் கடைசியா எக்ஸோஸ்பியர். பிரெஞ்சுக்காரங்க ட்ரோபோஸ்பியர் வரைக்கும் தொட்டுட்டு வந்தாங்க. நம்ம அதையும் தாண்டி ஸ்ட்ராட்டோஸ்பியர் லெவலுக்கே போகணும்னு பிரிட்டிஷ்காரங்க ஆபத்தை விலை கொடுத்து வாங்குறாங்க. இது உண்மையிலேயே நடந்த சம்பவம். வாங்க என்ன ஏதுன்னு பார்க்கலாம். இந்த படத்தோட ஸ்டார்டிங் சீன்ல ஒரு பையன் அங்கிட்டும் இங்கிட்டுமா தெருவுல ஓடி வரதை காட்டுறாங்க. ஆளுங்க இருக்கிறாங்கன்னு கூட தெரியாம நகர்த்திக்கிட்டு இடிச்சுக்கிட்டு ஓடி வரான். அதே அவன் முகத்துல ஒரு சந்தோஷத்தோட சிரிச்சுக்கிட்டே ஓடி வரான். சந்து புஞ்சிலையும் பூந்து ஓடி வரான். அப்படி எங்க தாண்டா இவன் ஓடி போறான்னு பார்த்தா அங்க ஒரு பெரிய ராட்சத பலூனை காட்டுறாங்க. மக்கள் எல்லாம் ஒரே கூட்டமா இருக்காங்க. இப்பதான் படத்தோட டைட்டிலே போடுறாங்க, The Aeronauts. அப்ப அங்க ஒரு பெருசு வராரு.